IPL வரலாற்றில் CSK வாங்கிய தரமான 4 வீரர்கள் யார் யார் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்க 4 பேருமே சென்னையுடைய அடையாளம்னு கூட சொல்லலாம். சென்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு தரமான பல சம்பவங்களை வந்து பண்ணியிருக்காங்க. 5 டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து சென்னையில் யார் வேணும் வேணும் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அவர் தான் நம்ம தலை தோனி. 2008 ஃபஸ்ட்டு IPL வந்து ஸ்டார்ட் ஆனப்போ சென்னை வந்து டார்கெட் பண்ண ஒரு பிளேயர் தான் தோனி அவர்கள். 2008 கிட்டத்தட்ட 6.3 கோடிக்கு விலை கொடுத்து தோனியை வாங்கினதுனால இன்னைக்கு வரைக்குமே சென்னை நிர்வாகம் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சென்னைக்கு வந்து பெருமை சேர்த்திருக்காரு தலை தோனி அவர்கள். ஸோ அவரால் தான் இன்னைக்கு வரைக்குமே சென்னை வந்து இந்த அளவுக்கு ஒரு பொசிஷனில் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் வரைக்குமே 2023 சீசன் வரைக்குமே அவர் தான் கேப்டனாக இருந்தார். இப்போதான் கேப்டன்ஸ் வந்து அவருடைய பதவியை வந்து வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட் தான் இப்போ கேப்டன்சி பண்ணுறாரு. ஆனால் தோனியின் சாதனைகள் சென்னையில் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமாவே இல்லை. அந்த அளவுக்கு பல சாதனைகளை வந்து தோனி பண்ணியிருக்காரு. பல வெற்றிகளை வந்து குவிச்சு கொடுத்துருக்காரு கேப்டனா. ஸோ அதனை தொடர்ந்து தோனி தான் தரமான பிளேயரு. தோனிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் IPL Suresh Raina. தோனிக்கு அடுத்தபடியாக ஒரு சரியான வீரரை வாங்கினாங்கன்னா அது ரெய்னா மட்டும்தான். அந்த அளவுக்கு தரமான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. தோனிக்கு அடுத்தபடியாக ஒரு தலை சிறந்த வீரர்னா சென்னையில் அது சுரேஷ் ரெய்னா மட்டும்தான். அவருக்குன்னு ஒரு கூட்டம்னா, தலை தோனிக்கு ஒரு கூட்டம்னா இவருக்குன்னு ஒரு தனி கூட்டம். அந்த அளவுக்கு ஃபேன்ஸுகளை வந்து குவிச்சு வச்சிருக்காங்க சென்னை டீம்ல. இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேரை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க சென்னை டீம்ல. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தோனிக்கு அடுத்ததாக 2008 2.6 கோடிக்கு விலை கொடுத்து அவரை வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்குமே 2022 சீசன் வரைக்குமே ரெய்னாவின் பெயர் வந்து IPL வரலாற்றிலே பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான வீரராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு பல சாதனைகளை வந்து சென்னையில் வந்து பண்ணியிருக்காரு. ஹையஸ்ட் ரன் கெட்டர் சென்னைக்காக கிட்டத்தட்ட 5500 ரன் பக்கம் வந்து அடிச்சிருக்காரு சுரேஷ் ரெய்னா. அவர் தான் இப்போ வரைக்குமே அதிக ரன்கள் சிஎஸ்கேவிற்காக அடிச்ச வீரராக இன்னைக்கு வரைக்குமே இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம தலை தோனி அதிக ரன்கள் அடிச்சிருக்காரு, 5000 ரன் பக்கம் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சென்னையின் பில்லர்னு கூட சொல்லலாம் இது வரைக்குமே. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக சென்னை அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். நம்ம தளபதினு இப்போ புதுசாக அவருக்கு பெயர் வச்சிருக்காங்க. நம்ம ரவீந்திர ஜடேஜா தாங்க, அவர் தாங்க அடுத்தபடியாக இருக்காரு. சென்னையிலேயே அதிக கோடிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின நம்ம ரவீந்திர ஜடேஜா 2012 9.6 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அவர் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே சென்னைக்காக ஆடிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வரைக்குமே அவருடைய சுழலும் சரி, அவருடைய பேட்டிங் சரி, அவருடைய ஃபீல்டிங் சரி, யாராலையுமே அசைக்க முடியாது. தோனி ரெய்னாவுக்கு அடுத்தபடியாக சென்னையில் பேசக்கூடிய ஒரு முக்கியமான வீரராக இருக்காரு நம்ம ரவீந்திர ஜடேஜா. ஸோ இவங்க எல்லாம் தாங்க நம்ம டீமுடைய பில்லர்ஸ் கூட சொல்லலாம். அவர் தலை, இவர் சின்ன தலை, இவர் தளபதி அப்படின்னு இவருக்கு மூணாவது பெயரை வந்து சூட்டப்பட்டிருக்கு. இவர் தான் அடுத்த சென்னைக்கு ஒரு முக்கியமான வீரராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. தோனிக்கு அடுத்தபடியாக இப்போ இருக்கிறது, ஸோ யாராலையுமே அசைக்க முடியாத ஒரு வீரர் தான் ரவீந்திர ஜடேஜா. ஸோ இந்த டைமும் சென்னை அவரை வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, தோனியும் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இன்னும் இருந்துகிட்டே இருக்காங்க சென்னையை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னை அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் 2024இல் கேப்டன் பதவி வந்து அவருக்கு வழங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை அணியின் ஒரு நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரராகவும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் கேப்டனாகவும் இன்னைக்கு வரைக்குமே இருக்காரு. இன்றும் நான் தோனி வழியிலே அப்படின்னு சொல்லிட்டு தோனி மாதிரியே கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் தோனி இருந்தாலுமே அவருக்கு எந்த அளவுக்கு மரியாதையை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதையை கொடுத்து ஒரு தரமான கேப்டனாக வந்து இருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். ஸோ இந்த 2025 சீசன்லையும் அவர் தான் கேப்டன்சி பண்ண போறாரு. அவருக்கு தாங்க இனிமே வந்து சென்னையில் இடமே. எப்படி 2008இல் வந்து தோனி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னைக்கு ஆடினவரோ அதே மாதிரி தாங்க இவரை 2019இல் 20 லட்சத்துக்கு, வெறும் 20 லட்சத்துக்கு வந்து அவரை ஏலத்தில் எடுத்தாங்க. இன்னைக்கு சென்னை அணியின் ஒரு முக்கிய பேட்ஸ்மேனாகவும் முக்கிய கேப்டனாகவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய வளர்ச்சி 5 வருஷத்துல சிஎஸ்கேவில் மேலே நின்றுருக்கு. ஸோ இவங்க எல்லாரும் தாங்க சென்னையால் எடுக்கப்பட்ட குறைந்தபட்சமாகட்டும் அதிகபட்சமாகட்டும் இவங்க 4 பேர் தாங்க இன்னைக்கு வரைக்குமே ஒரு பெஸ்ட் பையனை கூட சொல்லலாம் சென்னையை பொறுத்த வரைக்கும். இந்த 4 பிளேயர்னால் தான் சிஎஸ்கே பல சாதனைகள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 5 டைட்டிலை வின் பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம தலை தோனி. 2023இல் கோப்பையை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது ரவீந்திர ஜடேஜா. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தோனி வந்து கண் கலங்கியிருப்பார். கடைசி பந்தில் 4 அடித்து கோப்பையை வின் பண்ணி கொடுத்தாரு ரவீந்திர ஜடேஜா. ஸோ இன்னைக்கு வரைக்குமே அவருக்கு என்றைக்குமே ஒரு சல்யூட் கொடுத்துட்டே இருப்பாங்க சென்னையை பொறுத்த வரைக்கும். ஓகே மக்களே, நாம் இந்த வீடியோவில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான 4 பேர் வந்து நல்ல விலைக்கு வாங்கி ஒரு தரமான பிளேயராக சென்னைக்கு இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த 4 பிளேயரில் யார் பெஸ்ட்டு, 4 பேருமே பெஸ்ட்டாக அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.